ஜிஎஸ்டி வரி குறைப்பு குறித்து எதிர்க்கட்சிகள் தவறான தகவல்களை பரப்புவதாக பிரதமர் narendramodi குற்றம் சாட்டியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் வன்ஸ்வாராவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். இதைத் தொடர்ந்து மூன்று புதிய ரயில் சேவையை பிரதமர் narendramodi கொடியசைத்து தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய பிரதமர், பழங்குடியின மக்களின் உணர்வுகளை ஒருபோதும் புரிந்து கொள்ளாத காங்கிரஸ் கட்சி அந்த மக்களை எப்போதும் புறம் தள்ளியதாக குற்றம் சாட்டினார். ஆனால் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பழங்குடியின மக்களுக்கு முக்கியத்துவம் அளித்ததுடன் அவர்களுக்கு என்று தனி அமைச்சகத்தையும் உருவாக்கியதையும் அவர் சுட்டிக்காட்டினார். ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தத்தால் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைந்திருப்பதுடன் ஒவ்வொரு குடும்பத்தின் மாதாந்திர செலவும் குறைந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் இந்த வரி குறைப்பால் சமூகத்தின் அனைத்து தரப்பினரும் பயன் பெறுவதுடன் குடும்பத்தின் சேமிப்பும் அதிகரிக்கும் என்றும் பிரதமர் narendramodi கூறினார். மக்களை மையப்படுத்தியே வரிகள் மற்றும் வங்கி திட்டங்கள் உருவாக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் நடைபெற்ற வங்கி நிறுவன தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய அவர், நிதி நிறுவனங்கள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறினார். பொருளாதார வளர்ச்சியை வேகப்படுத்த தொழில்நுட்பங்கள் அத்தியாவசியமானது என்று குறிப்பிட்ட நிர்மலா சீதாராமன், இதனை வங்கிகள் புத்தாக்க அணுகுமுறையுடன் கையாள வேண்டியது அவசியம் என்று தெரிவித்தார். வேளாண் விளைபொருட்களை சந்தைப்படுத்துதல் மற்றும் ஏற்றுமதி செய்வதற்கான நுட்பங்களை மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இருந்தபடி சிக்கிம் மாநிலத்தில் அமைக்கப்பட்டுள்ள தோட்டக்கலை கல்லூரி வளாகத்தை மெய்நிகர் முறையில் அவர் துவக்கி வைத்தார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாணவர்கள் விளைபொருள் உற்பத்தி தொழில்நுட்பங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற போதிலும் அதனை சந்தைப்படுத்துவதற்கான முறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். புதுதில்லியில் நடைபெறும் உலக ஹைட்ரஜன் இந்தியா மாநாட்டில் மெய்நிகர் முறையில் பங்கேற்று உரையாற்றிய எரிசக்தித்துறை அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி உலகளாவிய பசுமை எரிசக்தி பகிர்மானத்தில் இந்தியா படைத்த சாதனைகள் குறித்து விளக்கினார். ஒட்டுமொத்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறனில் உலக அளவில் இந்தியா நான்காவது இடமும் சூரிய மின்சக்தி உற்பத்தியில் மூன்றாவது இடமும் வகிப்பதாக அவர் கூறினார். நாட்டின் புதைப்படிவ மற்றும் எரிபொருள் திறன் இருநூற்று ஐம்பது ஜிகாவாட்டாக இருப்பதாகவும் இந்த திறன் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் ஐநூறு ஜிகாவாட்டை எட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கத்தின் சார்பில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன் பசுமை ஹைட்ரஜனை உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்தார். இம்மாநாட்டில் உரையாற்றிய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு மில்லியன் டன் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக கூறினார்.
ஜார்க்கண்ட் மாநிலத்தின் மேற்கு சிங்பூம் மாவட்டத்தில் இளம் பெண் நக்சலைட்டுகள் உட்பட மொத்தம் பத்து நக்சலைட்டுகள் சரணடைந்தனர். அம்மாநில காவல்துறை தலைவர் அனுராக் குப்தா முன்னிலையில் நக்சலைட்டுகள் சரணடைந்தனர். அப்போது பேசிய அனுராக் குப்தா, மாநில காவல்துறையின் நக்சல் ஒழிப்பு நடவடிக்கை கிடைத்த மாபெரும் வெற்றி என்று பெருமிதம் தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் ஜார்க்கண்ட் மாநிலத்தை நக்சலைட்டுகள் இல்லாத மாநிலமாக மாற்றுவோம் என்றும் அவர் குறிப்பிட்டார். ராணுவத்தில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவதில் மனித தலையீட்டை உறுதி செய்ய வேண்டும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலும் உறுப்பு நாடுகளும் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு சட்டம் மற்றும் ஐநா சாசனத்துடன் முழுமையாக இணங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை ஆயுதமாக்க முடியும் என்றும் சைபர் தாக்குதல்கள் முக்கியமான உள்கட்டமைப்பை எவ்வாறு அழிக்கிறது என்றும் எச்சரித்தார். எனவே செயற்கை நுண்ணறிவு குறித்த உலகளாவிய ஒழுங்குமுறை கட்டமைப்பு இருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். சர்ச்சைக்குரிய வகையில் சைகை செய்த பாகிஸ்தான் வீரர்களின் மீது நடவடிக்கை எடுக்க பிசிசிஐ புகார் அளித்துள்ளது. ஆசிய கோப்பை சூப்பர் நான்கு சுற்றின் இரண்டாவது ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதின. இதில் இந்திய அணி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த ஆட்டத்தின் போது பாகிஸ்தான் வீரர் ஹாரிஸ் ரவூப் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதைப் போல சைகை செய்து காட்டினார். மற்றொரு வீரர் பர்ஹான் அரை சதம் அடித்ததும் துப்பாக்கியை வைத்து சுடுவது போல் கொண்டாடினார். எனவே அவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போட்டி நடுவர் ஆன்டி பைகிராப்டிடம் பிசிசிஐ புகார் அளித்துள்ளது.